one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆயுளை கணிக்கக்கூடிய ஜோதிட கிரகங்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சு நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா அது ஆளுக்காள் வெவ்வேறு விதமான விளக்கங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. பொதுவாக மரணத்தை பற்றி வந்து பொதுவாக நம்ம பேசவே கூடாது அப்படிங்கிறது வந்து, ஏன்னா உங்களுடைய வாக்குஸ்தானத்தில் நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை பேச மாட்டீங்கிறது ஃபஸ்ட்டு பார்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா மரணத்தை வந்து கணிக்கக்கூடிய இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது நல்ல விஷயமும் அல்ல. ஏன்னா தனி மனிதர்களுடைய மரணம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா ஆயுள் ரீதியாக இந்த கிரகம், இந்த லக்கணம், இந்த திசையில் இப்படி நடக்கும், இந்த புத்தியில் இப்படி நடக்கும்னு ஒரு சில விஷயங்கள் தெளிவாக சொல்கிறதெல்லாம் உண்டு. அதுபோல் ஜோதிடர்கள் இன்றைக்கி இருக்கிறாங்க, ஏற்கனவே இருந்திருக்காங்க. முன்னோர்கள் எல்லாமே சொல்லுவாங்க, இந்த ஜோசியர் வந்து சொன்ன நாளில் சொன்ன தேதியில் இவர் இறந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன பெருமை இருக்குது? நான் குறித்து கொடுத்த நேரத்தில், நான் குறித்து கொடுத்த நாளில் அவர் அமைச்சர் ஆனார், முதலமைச்சர் ஆனார், சட்டமன்ற உறுப்பினர் ஆனார், அல்ல தேர்தலில் ஜெயிச்சாருன்னா சந்தோஷம். இந்த சாவை குறித்து கொடுக்கணுன்னா அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து பாசிட்டிவான கிரகங்கள் நல்ல நிலைமையில் இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது இன்னொரு விஷயத்தை பார்ப்போம். இதை எப்படி வேணாலும் சொல்லலாம். மரணம்ங்கிறது கண்டிப்பாக நிச்சயிக்கப்பட்டது தான். என்றைக்கு பிறக்கிறவங்களே அன்றைக்கி மரணம்ங்கிறது நிர்ணயிக்கப்பட்டது தான். அதில் மாற்றுக்கிறது இல்லை. பொதுவாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா மரணத்தோட தன்மையை குறிக்கிறது தான் எட்டாம் இடம், அங்கே இருக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் ஏழாம் இடம், ரெண்டாம் இடம், இது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் தான் திசாவோ புத்தியோ அந்தரமோ வரக்கூடிய காலகட்டங்களில் அது வந்து அதற்கான வாய்ப்பு வரும், மரணத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும், அல்லது மரணத்துக்கு நிகரான கண்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இரண்டாம் இடத்தில் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் அதற்கான தன்மையை கொடுக்கும். இது வந்து பொதுவான விதி தான். இதை தான் மெயினாக எடுத்துக்கணும். அடுத்தது கேபி சிஸ்டமில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதகஸ்தானத்தை முக்கியமாக எடுப்பாங்க. பாதகஸ்தானம் மாரகஸ்தானம்னு எடுப்பாங்க. பாதகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கொள்ளாத தவிர அதுக்கு நிகரான கண்டத்தை கொடுக்கும். மாரகம்ங்கிறது கொன்று விடும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு ஒரு விஷயத்தை எடுப்பாங்க. பாதகஸ்தானத்தை குறிகாட்டினால், பாதகஸ்தானத்தை மட்டும் குறிகாட்டினால், ஏன்னா ஒரு ஒரு உபநட்சத்திராதிபதியும் பார்த்திங்கன்னா வெவ்வேறு பாவங்களை குறிகாட்டும். அதில் வந்து லக்ன பாவ உப நட்சத்திர அதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி பாதகஸ்தானத்தை குறிகாட்டினால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு அறுபது வயசு வரைக்கும் இருப்பாங்க, அறுபத்தாறு வயசு வரைக்கும் இருப்பாங்க அப்படின்னு எடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாதகஸ்தானத்தையும் மாரகஸ்தானத்தையும் சேர்ந்து குறிகாட்டினால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரைக்கும் இருப்பாங்க. முப்பத்தி மூணு வயசு அப்படின்னு எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா இதே லக்னாதிபதி நின்ற நட்சத்திர அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, லக்ன நட்சத்திராதிபதி உப நட்சத்திராதிபதி நின்ற நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாதகஸ்தானத்தையும் மாரகஸ்தானத்தையும் குறிகாட்டினால் அற்பாயில்னு சொல்லிட்டு அதை கரெக்டாக அதோட முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அதுதான் அது வந்து கிட்டத்தட்ட அதோட ஏஜ் நிர்ணயம். இந்த காலத்தில் அறுபது வயசு வரைக்கும் வாழறதே வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஒரு நல்ல வாழ்க்கை தானே. அடுத்தது பார்க்கும்போது இதை கணிப்பதற்காக வந்து வெவ்வேறு விஷயங்கள் அப்ரோச் பண்ணிக்கிட்டு தப்பு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நாளைக்கு வந்து லைஃப் எப்படி இருக்கும், எவ்வளவோ நிறைய விஷயங்கள் இருக்குது, செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குது. அதுக்குள்ளே மரணத்தை குறித்து கொடுத்தோம்னா அதை நினச்சி நினச்சி பார்த்திங்கன்னா எல்லாருமே மனதுக்கு சங்கடமாக தான் இருக்கும். ஆப்டிமிஸ்டிக் பெசிமிஸ்டிக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, துன்பியல் சம்பவங்களை மட்டுமே திங்க் பண்ணுற சில பேர் இருப்பாங்க. அவங்க தான் வந்து உலகத்தை அச்சுறுத்தி கொண்டுட்டு இருப்பாங்க. பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே திங்க் பண்ணுறவங்க, அதை வெளியில் சொல்கிறவங்க இருக்காங்க. அவங்க தான் பார்த்திங்கன்னா இந்த மக்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டாலும் ஏதாவது ஒரு விஷயத்தை நினச்சி இன்னும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு அவங்க வாழ்க்கையை கொஞ்சமாவது மகிழ்ச்சியை வைக்கிறவங்க. இந்த மரணங்களை நிர்ணயிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தனி மனிதர்களோட ஜாதகங்களை தாண்டி சமுதாய ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அதை தாண்டி பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தில் அந்தந்த பகுதிக்கும் இல்லை வந்து அடுத்த ஒரு சில பகுதிகளுக்கும் சேர்ந்து சில ஆயுள் கணிதங்கள் இருக்குது. இப்போ நம்ம எடுப்போம். சுனாமி வந்தபோது பார்த்திங்கன்னா அந்த கடற்கரையோரம் உள்ள எத்தனை பேர் ஒரே நாளில் இறந்தார்கள். இந்தியாவில் மட்டுமே இல்லை, இன்னும் இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா, இன்னும் பல நாடுகளில் பார்த்திங்கன்னா இந்த சுனாமிங்கிறது அந்த குறிப்பிட்ட நேரத்தில் எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் அப்படின்னு எடுப்போம். குழந்தைகள் இருக்கும், வயதானவர்கள் இருக்கும், கல்யாணம் ஆகாத பெண்கள் ஆண்கள் இருந்திருப்பாங்க, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தவங்களும் இருந்திருப்பாங்க. அப்போ ஒரு குழந்தையிலேருந்து முதியோர்கள் வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் இறந்துருக்காங்கன்னா அவங்க அத்தனை பேரோட ஜாதகத்துலேயும் இத்தனை நாள் இதை இறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஜோசியக்காரர் குறிச்சியாக கொடுத்துருக்காரு. அப்படியெல்லாம் இல்லை. மரணம் அப்படின்னு வரும்போது எப்போதுமே யோசித்து தான் சொல்லணும். என்ன சொல்லப்போனால் அதை பற்றி பேசாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நோயால் கடுமையாக பாதிக்கப்படுறவர்கள் இல்லை மருத்துவமனையில் வந்து கொஞ்சம் நமக்கு சந்தேகமாக இருக்கிறவங்க, இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூட நல்ல ஜோதிடர்களாக பார்த்து கேட்கலாம். டாக்டர்களை தான் முதல்ல நம்பணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மனநிறைவுக்காக கோயிலில் போய் வேண்டுறது, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து எப்படி இருக்குது சின்ன சின்ன பரிகாரங்கள் சொல்லி இதை தான் பண்ண முடியுமே தவிர இது போய் என்னன்னு ஒருத்தவங்களை ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் எனக்கு எப்போ சாவு வரும்னு யார்ட்டையும் கேட்க முடியும். இதை வச்சு ஒருத்தவங்க நிர்ணயம் பண்ணுறாங்க. அப்போ வந்து தவறாக வந்து முடியும். வாழுற காலம் கொஞ்சம், போக வேண்டிய பாதைங்கிறது ரொம்ப தூரம். அதனால் அதை பற்றி சிந்திக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் இது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும்? ஒன்று ஒன்று பார்த்துக்கிட்டால் பரவாயில்ல. இப்போ நான்காம் இடத்துல இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நாலாம் இடம் தான் கல்வி, நாலாம் இடம் தான் தாயார், நாலாம் இடம் தான் பூர்வீகம், நிறைய நம்மளுடைய வசிக்கிற இடம், வீடு, மனை, வாகனம். அப்போ அது சம்மந்தப்பட்ட பாதிப்பு தான் அங்கே நிறையா இருக்குமே தவிர அவர்களுக்கு ஆயுள் தீர்க்கமாக இருக்கும் சுகஸ்தானத்தில் இருப்பதால் அப்படிங்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அடிப்படை ஜோதிடமே ஃபஸ்ட்டு தவறாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்க்கும்போது பத்தாம் இடத்தில் புதன் இருக்குது. பத்தாம் இடத்துல புதன் இருக்குன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் கேந்திராதிபத்திய தோஷம். இந்த ஜாதகத்தை பார்த்து இவர்களுக்கு ஆயுள் கணிச்சு என்ன பண்ணுறது? இன்னும் நம்ம நிறைய சொல்லலாம். நிறைய பேர் சின்ன வயசுலேயே வாழ்ந்து முடிச்சுட்டு சாதித்தவர்கள் சீக்கிரம் இறந்து போகிறவங்களும் இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா நீண்ட காலம் வாழ்வாங்களே தவிர கடைசி வரைக்கும் அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணி வாழுறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்கள்ல. இதை தான் நம்ம எடுத்துக்கணும். வாழுற காலம் கொஞ்சமாக இருந்தால் கூட பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே நம்ம ஏதாவது ஒரு நல்ல சாதனையை பண்ணிட்டு போகணும். சாதனை பண்ண முடியலையா அடுத்தவங்களை டிபெண்ட் பண்ணாமல் வாழறது எப்படின்னாவது பார்க்கணும். இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் தான் மனிதர்களுக்கு முக்கியம். அப்போ மற்ற கிரகங்களை வச்சு எப்படியெல்லாம் பார்க்குறது அப்படின்னு பார்க்கும்போது ஏன் இந்த ஆயுள் கணிதத்தை மட்டும் நீங்கள் கையில் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த ஒரு அடிப்படை ஜோதிடமே சரியாக தெரியாதவர்கள் தான் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ஆயுள் கணிதத்துக்கு வராங்கங்கிறதுனால இதெல்லாம் யாரும் சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது. அவருடைய ஜாதகத்தை நம்ம வாங்கி பார்த்தோம்னா அவருடைய வாக்குஸ்தானம் எந்த அளவுக்கு இருக்குன்னு வச்சு தான் நாம் வந்து ஒரு நல்ல முடிவுக்கு வர முடியும். ஆயுள் கணிதம்ங்கிறது பொதுவாகவே ரெண்டு மூணு விஷயங்கள் ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டேன். இரண்டாம் இடம், ஏழாம் இடம், அது சம்பந்தப்பட்ட திசை புத்தி அந்தரம். அதே போல் இரண்டாம் இடம் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அது சம்பந்தப்பட்ட திசா புத்தி அந்தரங்கள், இந்த மாதிரி காலகட்டங்களில் தான் வருமே தவிர குரு சுக்கிரன் புதன் இதுங்கெல்லாம் கேட்டு வர்றதில்லை. ஏன்னா எல்லா கிரகங்களுமே ஏதாவது ஒரு லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதியாக வரலாம், ஏழாம் அதிபதியாக வரலாம், எட்டாம் அதிபதியாக வரலாம். அதனால் பார்த்து தான் அதை சொல்ல வேண்டியதாக இருக்கே தவிர ஆயுளை பற்றி யாரும் பெருசாக எடுத்துக்காமல் அடுத்து கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு நாளுமே எப்படி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழறது, எப்படி வந்து இருக்கிற பிரச்சனைகளை தீர்றது, நம் மறைவுக்கு பின்னாலும் நம்மளுடைய பெயர் பேசப்படணும், நம்மளுடைய குடும்பத்தினர்கள் வந்து யாருக்கிட்டையும் போய் அடிப்படை தேவைகளுக்காக யாரையும் சார்ந்திருக்கக்கூடாது, இப்படி எண்ணத்தோட உழைக்க ஆரம்பித்தா கண்டிப்பாக வந்து இயற்கையும் கை கொடுக்கும், கடவுளும் கை கொடுப்பாரு. இப்படி நம்ம உழைக்க ஆரம்பித்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்போமே, ஏதாவது ஒரு கட்டத்தில் வெற்றி பெறும் இல்லையா? இப்போ மரணத்தை நினச்சி இத்தனை நாளைக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டுனா நம்ம வந்து அடுத்து எந்த வேலையுமே செய்ய முடியாதுல்ல. அதை திங்க் பண்ணாமல் நல்லதை நினச்சி நல்லதை சக்ஸஸ் பண்ணுவோம். அப்போ தான் வாழ்க்கை சிறந்ததாக இருக்கும். திரும்பவும் சொல்கிறது தான், நம்மளோட எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தோல்வி அடைந்தால் கூட கடைசியாக நம்மளோட உழைப்புக்கு மரியாதை கொடுத்து ஏதாவது ஒரு முயற்சி வந்து வெற்றி அடையும். அது வந்து வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் உண்டு பண்ணுங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.